நீ யாருமா? யாருக்கம்மா? உன் தாய். கால் வந்துட்டு வா. வீட்டுக்கு தென்பால் பார்த்தேன் சொடமாட சாமி இருக்காரு. இருக்காரா? சொடமாட சாமி எங்கடா இருக்காரு? இருக்காருலா? அங்கிருந்து எட்டி பார்த்தேன் ஈன எசக்கி அம்மா இருக்கா. எசக்கி அம்மா எங்க இருக்கா? ஆனாலும் இருக்கும் கூடி மாரியம்மைக்கு வேண்டுதலை ஒண்ணு கிடக்கு. வச்சிருக்கியா? இருக்கு. இதெல்லாம் நிறைவேறினா தான் நான் குழந்தை வரம் கொடுப்போம்னு அவா சொல்லுவா. குழந்தை வரம் கொடுத்தா தான் நான் வந்து செய்வோம்னு நீ சொல்லுவ. காலில் வந்துட்டு வாங்க. வணக்கண்ணே. ஆம்பளை பையனா? அப்படியா? வரலாம். மருத்துவத்தை பார்க்கும் பொழுது உடல்நிலைகளை குழந்தை பெறக்கூடிய வலிமையை பெறவில்லை என்னும் ஒரு செய்தி இருக்கிறது. இருக்கா? பிள்ளைய கையில கொடு, பக்கத்துல வா.
முன்ன தள்ளி உட்காருங்க.
ஆனா இப்போ அந்த குழந்தை பாக்கியத்தை பெறக்கூடிய வலிமையை karuppasamy கொடுக்கம்னு சொல்லிடுது. ஆம்பளை பையன் பிறப்பான். என்னடா பேர் வைப்ப? உள்மனசோட சொல்லலையேடா. என் பேரவே வச்சுக்கா. இந்த கருப்பசாமின்னு வச்சுக்கோ, வெற்றி உண்டு. இந்த கனியை சாப்பிட்டுக்கோ. கருப்பசாமிக்கு அரோகரா. அதே மாதிரி சில சமயத்தில் உடல்ல பிணமே இல்லாத மாதிரி அப்படி தள்ளாடி கீழே விழுத மாதிரி வர, அது இன்னையிலிருந்து மாறிடும். அந்த சக்தி உனக்கு கிடைச்சாச்சு. இந்தா மகனே, இதை வீட்டில் வச்சு சாமி கும்பிடு. இன்னையிலிருந்து 3வது மாதத்தில் குழந்தை ஜனனமாகும். அப்படி வளர்த்துக்காக வெற்றி உண்டு. அடுத்து பேசுவோம். முதல்ல குழந்தை வரத்துக்கு மட்டும்தான் உத்தரவு. பக்கத்தில் வாமா, பக்கத்தில் வா, காப்பாற்றி தரேன். நல்லா இருங்க. பிஸ்னஸ் சம்பந்தமான யாருப்பா? திருவனந்தபுரம்.
கேரளம் திருவனந்தபுரம் பிஸ்னஸ் சம்பந்தமா கேட்க வந்தவங்க.
What is business?
பிஸ்னஸ் ஏதாவது ஏன்?
கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு பட்டம்லாம் சும்மா இருக்க மாட்டுங்கப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். உனக்கு உரிமையான ஒரு வீடு இன்னொரு இடத்துல லாக். அதை மீட்டக்கூடிய இப்போ ஒரு ஸ்டேஜ் வந்திருக்கு. ஒரு அமௌண்ட் மட்டும் இப்போ ஸ்பீடு ஆயிடுதுன்னா அதை மீட்டி தந்துடலாம். அதை உனக்கு ரெடி பண்ணி தந்துட்டா போதும்ல. ஒன்று. அதே மாதிரி நீ நடத்தக்கூடிய வியாபாரத்துக்கு பம்பாயில் உள்ள ஆட்கள் கொஞ்சம் உதவி செஞ்சால் வியாபாரம் கொஞ்சம் ஹெல்ப்பாக நடக்கும். அந்த உதவியை வாங்கி தந்தா போதும்ல. ரெண்டு. கால் ஒன்று வரலாம்.
நீ பெத்த மகன்ல ஒருத்தனுக்கு ஹிருதயத்தை பத்திய ஒரு கவலை இருக்கு. அதுல ஆபத்து இல்லாம அவனை ஸ்டெடியா வாழ வச்சு தந்தா போதும்லாப்பா, ஜெயிச்சு தாரேன். வேற என்ன வேணும்?
இந்த பையன் மேல்படுத்தும் அவனுக்கு இந்த படிப்புக்கு போகிறாங்க.
ஒருத்தன் மேல்படி படிப்பான், இன்னொருத்தன் ஃபாரினுக்கு போவான்.
ஆமாம், இந்த லோன் எடுக்கணும்.
ஆமா, இந்த மாதம் அது சரியாயிரும், வாங்கி தரேன். இந்த அப்படி வாங்கிக்கா, பல லட்சங்களை பெற்று ஆனந்தத்தோடு என்னை பார்க்கவா. இந்தா
ஸ்டாஃபுகள் நிற்கல.
இன்னையிலிருந்து ஸ்டார்ட் ஆகும், போயிட்டு வரலாம். அதே திருவனந்தபுரம்
திருவனந்தபுரம் வாங்க.
அன்னம்பூவே மண்ணோடு கிளியே ஃபாரின் ப்ரோக்ராம், ஃபாரின் ப்ரோக்ராம் காலம் சொல்லலாம்.
வாங்க வாங்க, முன்னத்தறி உட்காருங்க.
ஒரு 4 மாத காலங்களாக ஃபாரின் சொந்தமான ப்ரோக்ராமுக்கு எல்லாம் தயார் பண்ணி பணங்களெல்லாம் போட்டு இதுவரை எந்த ஆன்சரும் கிடைக்கல. அதை சரியாக்கி உன்னை அனுப்பி வைக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணா போதும்லோ, காலம் சொல்லலாம். வரலாம். karuppasamy கூட வாப்பா. உன்னுடைய பர்த்தாவை வரக்கூடிய ஜனவரி மாதத்துக்குள்பட அனுப்பி பல லட்சங்கள் சம்பாத்தியம் விட்டு வர வைக்கிறேன். வெற்றி உண்டு. இந்தா அந்த வேலை இந்த புத்தாண்டில் நடக்கும். செய்தி அடைவாய், நலமருள்வாய். அப்படியா? அப்படியா? திருச்சூர், கேரளம் திருச்சூர் கால் வரலாம். மாகாளி கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்தூருகும். கொடுங்கலூர் போயிருக்கியாப்பா?
போயிருக்கேன்.
அங்க எதுக்குடா போன நீ?
அங்கே பக்கத்தில் டைல் வேலை இருந்தாங்க, தினமும் போவாங்க.
அப்படி போகும்போது என் தங்கையை போய் பார்த்து கும்பிடுவியா?
தினமும்.
தினமும் கும்பிடுவேன்.
ஆமாம்.
ஆனா இப்போ போய் எவ்வளவு நாள் இருக்கும்?
இப்போ வந்து ஒரு 6 மாதத்துக்கு மேலே என்னோட கையோ பிரச்சனையாக இருக்கு.
கால் வந்துட்டுவா. சரியாக 1.25 ஆண்டுகளாக நீ நடத்துகிற தொழிலில் உனக்கு மன வருத்தமும் உடல் உபாதைகளும் தோன்றி இப்போதைக்கு உன்னுடைய இருக்கிற பணம் தான் தீர்ந்துகிட்டு இருக்குமே தவிர வருமானம்னு சொல்லதுக்கு வழிகளில் தடை விழுந்திருக்கு.
ஆமாம்.
இதுல வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களிலும் ஒருவருக்கு உடல் கோளாறு, இதுல உனக்கும் இந்த நிலைகள் இருக்கு. இவை இரண்டுக்கும் இடையில இது இயற்கையா நடந்திருக்கா, வேற எதுவும் மாந்திரிகத்தால குழப்பம் நடந்திருக்குமா என்ற ஒரு மன குளறுபடி உன் உள்ளத்துல உண்டு. உண்டுமா? கால் உண்டுவா. அப்படியா? வீடு எதுவும் பிரச்சனை இருக்கா? கேட்டு பார்ப்போம்.
ஓகே. நீ குடியிருக்கிற வீட்டுக்கு உள்ள ஒரு ஆத்மா ஒண்ணு அலையுது. அந்த ஆத்மாவால இப்போதைக்கு மனம் பாதிப்பும் குழப்பமும் இருக்கு. அந்த சக்தியை வெளியேற்றி உன்னை தெளிவாக்கி தாரேன், வீட்டை விருத்தியாக்கி தந்துடுறேன், கடனை தீர்த்து தாரேன். வேற என்ன வேணும்?
அப்போ வந்து பூஜை படிச்சுட்டு இருக்காங்க. அந்த பூஜை பண்ணுறதுல பூஜை
பூஜை பண்றது சரியா இருக்கு, பிராணாயாமத்தை சரியா செய்ய முடியவில்லை, சந்தியாவந்தனமும் சரியா செய்ய முடியவில்லை. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. குளிக்காட்டு பற்றிய நூல் படிச்சிருக்கியா?
புக்கு இருக்கு, படிச்சுட்டு தான் இருக்கு.
குளிக்காட்டு பற்றிய புஸ்தகம் படிக்கிறியா?
ஆ
கால் வந்துட்டு வா. நல்ல புஸ்தகம் அது. ஒவ்வொரு தெய்வாம்ச பூஜை விதிகளும் அதிலே உண்டு. அதுல மாந்திரிக சித்து பரிணாமங்களும் உண்டு. பிராணாயாமத்தை எப்பொழுது ஓம் உச்சரிக்க வேண்டும், எப்பொழுது ஓம் வெளியிட வேண்டும் என்னும் விஷயம் தெரியுது. ஆனா உனக்கு மறதியாகி அதை செய்ய தெரியல.
ரொம்ப
உண்மைதானே? அதை சரி பண்ணி தரணும். நீ நடத்துகிற பிராணாயாமத்தில் நீ வெற்றி ஆகணும். ஆமா, பூஜை பாத்திரங்களை முறையாக பயன்படுத்தக்கூடிய விதிமுறைகள் உனக்கு தெரியல. அதையும் ஜெயிச்சு தந்தா போதுங்களா? நிறைய யாக பூஜை நடத்தி தரேன். கால் வந்துட்டு வா. எல்லா சப்ஜெக்டும் இருக்கு அதுல. கருப்பசாமிக்கு ஓஹோ அப்படியா? எல்லாம் பண்ணிட்ட பத்திரகாளியுடைய சந்தியானத்தை பெற்று அவளை கையில வச்சுக்கிடணும்னு கொஞ்சம் ஆசைப்பட்டியே, உண்மையாலேடா? அதை செத்து தாரேன். இந்த அப்படி வச்சுக்கோ. அசத்துடா, சம்பாத்தியம் பண்ண போல நல்லா இரு. அவளே எனக்கும் கொடுக்கா, நம்ம என்ன செய்ய முடியும்? என்ன கருப்பசாமிக்கு அரோகரா கோவிந்தா சம்பு மகாதேவா. சென்னை மாநகர்
சென்னை.
தன் பிள்ளையை பற்றி மன வருத்தப்பட்டு வந்த மகன். கால் வந்துட்டு வாங்க. பொண்ணு பேர் என்ன? மவுண்ட் ரோட்ல இருக்கக்கூடிய தர்காவுக்கு போனையா? என்ன சொன்னாங்க? அங்க போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சு கேட்டேன், கேட்க மாட்டீங்க. மனசுக்குள்ள வேண்டுதலை பண்ணிக்கிடுவீங்க. ஆனா அதுல என்ன வெற்றி நடந்துச்சு? ஏதோ நம்ம பிரார்த்தனை செலுத்துகிறோமே தவிர எந்த பலனும் கிடைக்கவில்லை. இப்போ உன் பிள்ளையை சீர்திருத்தி உன்னுடைய மனசுக்கு ஒப்படைச்சா போதுங்களா? அது போதும். வேற எதுவும் திசை திருப்பம் இல்லாம
குழந்தையோட ஒன்றா
கெட்ட பேர் இல்லாம காப்பாத்தி வாழ வச்சா போதுங்களா?
3 பேர் ஒன்றா இருக்கும்.
அதுல ஒரு குழப்பம் இருக்க, உடச்சி சொல்லணுமா மறைச்சி சொல்லணுமா?
சொல்லுங்க.
சொல்லலாம். ரெண்டூருடைய ஒற்றுமைக்குள்ள இன்னொரு உறவு புகுந்திருப்பதாக ஒரு குழப்பமான செய்தியும் வருத்தமும் அங்கே நடக்கிறது. அந்த நடைமுறையில் இருக்கக்கூடிய தீவினையை நீக்கி இரண்டரை கலந்து வாழ வைத்தால் போதும் அல்லவா? கால் வந்துட்டாங்க கருப்பசாமிக்கு. அப்பா அப்படியா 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 அப்படியா. இதற்கிடையில ஓராண்டுக்குள்ள சில லட்சங்களை இழந்திருக்கிறப்பா.
ஆமாங்க.
ஏமாந்ததும் உண்டு, மருத்துவத்தில் போனதும் உண்டு, இன்னும் வர வேண்டிய பணமும் நிறைய உண்டு. ஆனா ஒரு சிலர்கள் உன்னை கோடிக்கு சமமான பொய்யை சொல்லி உன்னை கவுத்துட்டாங்க. உண்மையா இல்லையாடா? அவைகளெல்லாம் மீட்டி ஓகே பண்ணி தரேன். ஒரு இடம் சம்பந்தமான இடத்துல கொஞ்சம் குழப்பம் கிடக்குடா, அதுலயும் உனக்கு வெற்றியாக்கி தந்தா போதும்ல. இந்தா மக்களை நல்லா ஆக்கி தரேன், அவசியமாக்கி தரேன். பக்கத்துல வா வா செல்ல மகளே.
என் மேல ஏதோ நோய் இருக்கு.
கண்ணை முடிக்கா. முதுகு கழுத்து இந்த ரெண்டு இடத்துலையும் ஒரு அழுத்தம் இருக்கும், சரிண்ணா? அது இருக்கிறது உண்மை, மாற்றி விட்டுருத போ.
இல்ல, அது குழந்தையிலேருந்து இருக்கும். அது எங்க நான் கூப்பிட்ட வர மாதிரி வச்சுக்கிட்டு இப்பதான் நான் அவங்க எங்கிட்டே இருக்குது.
காரியக்கார பொம்பளை இல்லை நீ.
ஆமா, பால் மீன் அது என் மேலேயே இருக்கட்டும்.
ஆ சரி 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 சரி.
இவங்க கூப்பிட்டா வந்து எனக்கு நல்லது கெட்ட சொல்ற மாதிரி இருந்தா போதும் எங்களுக்கு.
ஆ ஏலே கெட்டிக்காரங்க கெட்டிக்காரங்கடா, காப்பாத்தி தரேன் காப்பாத்தி தரேன், இருங்க வாரேன்.
3 மாசம் குழந்தை, 3 மாசம் குழந்தைல இருந்து இருக்கான்.
பார்த்தீங்களா எவ்வளோ தந்திரமா இருக்காங்க. சரி karuppasamy, அதே சென்னை மாநகர் தன்னுடைய வீட்டு டாக்குமெண்ட் சம்பந்தமான மனக்குழப்பம் உடையவன் யாரப்பா? டாக்குமெண்ட் சொத்து கேஸ் காலோன்னு சொல்றான். சமயம் எந்தா குட்டே, உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த இடத்துல பாளையத்தம்மன் ஒரு தெய்வம் வருது, எங்க இருக்குப்பா? பாளையத்தம்மனுடைய அருளாசி பெற்ற எல்லை அது. இப்போ 3.75 ஆண்டுகளாக உன்னுடைய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. அதுல உடனே இருந்து கொண்டே உனக்கு எதிரியாக செயல்படக்கூடியவர்களால் நீ பாதிக்கப்பட்டு நிறைய பணங்கள் நஷ்டம், உடல் ஆரோக்கிய குறைவு, வீட்டில் இருக்கவா வேண்டாமா என்ற ஒரு மனக்குழப்படி, இது எல்லாம் இப்ப நடக்கு. இடம் மாறினால் வெற்றி கிடைக்குமான்னு பல ஜோதிட ஆராய்ச்சிகளை நீ செய்து கொண்டிருக்கிறாய். கால் ஒன்றுவா.
முடிச்சு கொடுத்துட்றேன். கரெக்டா 6 மாத கால அவகாசத்துல அந்த நீதிமன்றத்திலிருந்து நல்ல ஜட்ஜ்மெண்ட்டை உனக்கு வாங்கி தரேன். அதை 2 பேர்களை பேச்சுவார்த்தையில திருத்து கையெழுத்து போட வைக்க. இந்தா கூட இருந்து காப்பாத்துறேன், இருந்து என்ன பார்த்துப்பா ஓடு. அதே சென்னை மாநகர் குழந்தையை பத்தி வருத்தப்பட்டு வந்தது யார்? குழந்தைனா என்ன குழந்தை அது? பெரிய பொண்ணு, பொம்பளை பிள்ளையா? கால் ஒன்று சொல்லலாம், உட்காரலாம். என்ன வேணும்?
அதான் எனக்கு பேச குடும்பத்தில் யார்கிட்டையும் பேச.
கண்ணை முடிக்கலாம், காலில் வந்துட்டு வரலாம், வரலாம். இந்தாப்பா என்னை தனியை பார்த்து விவரத்தை காட்டுக்கோ, வெற்றியாக்கி தரேன். karuppasamy அப்படியா? சென்னை மாநகர் தான் நடத்தக்கூடிய வியாபார ஸ்தாபனத்தில் வியாபாரத்தில் வெற்றி இல்லை என்று வேதனை அடைந்த மகன் யாரப்பா? என்ன வியாபாரம்? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா. நல்லா உட்காரு, ஏன் கவலைப்படுற? சென்னையில எந்த ஏரியாடா? துலுக்கானத்தம்மன் எங்கடா இருக்கா? துலுக்கானத்தம்மன் கண்டுபிடிக்க முடியலையா?
தெரியல சாமி.
தெரியல. பெருமாள் கோயில் எங்க இருக்கு? உங்க எல்லையை தாண்டி போகணுமா? கண்ணை முடிக்கா, வா பக்கத்துல காலில் விழுந்துக்கா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நீ நடத்தி கொடுக்கிற வியாபாரத்துல இப்ப 6 மாதங்கள் உனக்கு வியாபாரங்கள் இருக்காது. நீ கடன் பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்ப. மொத்த மொத்தமா உன்கிட்ட வாங்கிட்டு போனவங்கெல்லாம் இப்ப பக்கத்துல வராம இருக்காங்க. அதுல ஒரு குழப்பமும் இருக்கு. வீட்டுக்குள்ளேயும் உனக்கு மன அமைதி இல்லாத துன்பம் நடக்கு. அவங்க மனசையும் திருத்தணும், வியாபாரத்தையும் சரியாக்கணும். ரெண்டையும் வெற்றியாக்கி தந்தா போதும்ல? கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
பார்ட்னர்ஷிப்பில் முதலீடு போட்டேன் சார். அது இன்னும் பெருசாக வர மாதிரி வருமானம் வர.
அந்த பணத்தை ரிட்டர்ன் வாங்கி தந்துட்டேன். புடி, வெற்றி உண்டு. நம்பாதே, என்னை நம்பு, நல்லா இரு. அடுத்த வியாழக்கிழமை என்ன பார்க்கணும் நீ இங்க வந்து போயிட்டோம். karuppasamy ஆமா அப்படியா? ஓஹோ, கேட்டு பார்ப்போம். சென்னை மாநகர் மனைவியினுடைய உடல்நிலையை பற்றி கேட்க வந்தவன் யார்? மனைவியின் உடல்நிலையை பற்றி கேட்க வந்தது யாரப்பா?
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3.75 ஆண்டுகள் சனி பகவானுடைய ஆட்சியினால் தொழிலை சரியாக நடத்த முடியாத நிலையும், பிள்ளைகளுடைய மனநிலைகளுக்கும் உனக்கும் பொருந்தாத சூழ்நிலையும், மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் பங்கும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலைகளில் குடும்பத்தில் ஒட்டி இருப்பதா அல்லது விலகி இருப்பதாங்கிற ஒரு மனக்குழப்பம் உன் உள்ளத்தில் உண்டு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா, காப்பாத்திடுவோம் வா. மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் பங்கம் இல்லாமல் உயிர் கண்டம் இல்லாமல் காப்பாற்றி தந்தா போதுமில்ல? இந்தா கடனையும் தீர்த்து தாரேன், வெற்றியாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்?
எனக்கு ஆஸ்பத்திரி கையுமா திரிஞ்சுங்கிறேன், உடம்பு சரியில்லாமல் கிட்னி ஃபெயிலியரில் இருக்கிறேன்.
இந்தா நல்லா தரேன், ஆபத்து இல்லை, போயிட்டு வா, சந்தோஷமா. karuppasamy அப்படியா? யாரு என்னன்னு கேட்போம், கேட்டுருவோம். சென்னை எல்லை சகோதரியை பத்தி கேட்க வந்தது யாருப்பா? சகோதர சகோதரிகளால் பாதிக்கப்பட்டவன் யார்? அங்காள பரமேஸ்வரி தாயே. என்ன வேணும் உங்களுக்கு?
வேலை வாய்ப்பு சார். வீட்டில்
திருச்செந்தூருக்கு போனீங்களா? என்னைக்கு போனீங்க? இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வாங்க.
வந்து
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. சிவபெருமானுடைய அருளாசி பெற்ற குடும்பம் உன்னுடைய குடும்பம். சுமார் 6.75 மாதங்களாக உன்னுடைய தொழில் சம்பந்தமான மனவேதனையும் உன்னோடு பணி செய்யக்கூடிய சில பேர்களுடைய மன இடைஞ்சல்களும் உன்னை தாக்குகிறது. இப்போதைக்கு அங்கே நிரந்தரமா உனக்கு செயல்பட முடியாதுங்கிற ஒரு உள்மனம் உனக்கு தோன்றிவிட்டது. அடுத்த கட்ட நடவடிக்கை சுயமாக இருப்பதா அடுத்த வேலைக்கு செல்வதா என்பதுதான் உன் கேள்வி. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. இப்போதைக்கு உன்னை சார்ந்த பெரியோர்களுடைய சில வார்த்தைகள் உன் குடும்ப அமைதியை குறைப்பதற்கு காரணமாக இருக்கிறது. மனைவியவும் பிரிய முடியவில்லை, பெற்றோர்களையும் இழக்க முடியவில்லை. இரண்டுக்கு இடையில பகடக்காய் போல் வேதனைப்பட்டு உழன்று என்னை பார்க்க வந்திருக்கியா. தை மாதம் 18ஆம் தேதிக்கு மேல் உங்கள் மனம் அமைதி அடையும்.
ஜனவரி 24 சுதந்திர தினத்துக்கு பின்பு உனக்கு புதுமையாக ஒரு தொழில் அமையும். அதில் நீ வெற்றி அடைந்து கொள்வாய். வெளிநாடு சம்பந்தமான ஆசையை கைவிட்டு விடுவாயாக. என்ன செய்யணும்? கைவிட்டுரு, அது உனக்கு உதவி செய்யாது. அதனால இப்ப இருக்கிற கடன்களை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன். இடமாற்றம் தேவையா என்ற ஒரு எண்ணம் உன் உள்ளத்தில் உண்டு. தை மாதம் பதில் சொல்லுவோம். தொடர்ந்து என்னை வந்து பார்த்துக்கா, ஜெயிச்சு தாரேன். இந்தா இந்த கனியை கொண்டு போன உடனே மனம் அமைதி அடையும், வருமானம் பெருகும். இந்த அப்படி
இன்னும் தள்ளி வந்து.
நல்லாரு மகனே, ஐஸ்வர்யமாய் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவாயாக. இந்தா புண்ணியம் பெறுவாய்.
டாய்லெட் ஒன்று இருக்கு. அது என்ன இருக்கு? அது நல்ல இருக்கா இல்லை?
யார் கட்டின?
வீட்டில் கட்டி
கொஞ்சம் தெளிவா. ஆஞ்சநேயர் கோயிலிருந்து கட்டிருக்காங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அதில் ஒன்றுமே இல்லையே. அது நம்மளை என்ன செஞ்சிட போகுது?
பெருசாக கொஞ்சம்.
அது உடல் இயற்கையில் ஒட்டியது. கடப்பாறையை முழுங்கிட்டு கஷாயம் குடிச்சா கரையுமாடா? நல்லா இருங்க, நல்லா இருங்க. சரி karuppasamy. ஆமா, அப்படியா? திருநெல்வேலி,
திருநெல்வேலி, நெல்லை.
திருநெல்வேலி, திருநெல்வேலியில் பேட்டை, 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 பேட்டை. வாமா பெண்ணடியாள், என் உடம்புல ஏதோ ஒண்ணு ஆட்டுதுன்னு சொல்லி வந்தவா. முன்னாள் உறவினர்கள் மாந்திரிகத்தால் உனக்கு தீங்கு செய்து உன்னை இடைஞ்சல் செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது உன் உள்மனதில் இருக்கின்ற ஒரு பதிவு. உண்மையா இல்லையா? உண்மை. அது சில அறிகுறிகளில் போக்குவரத்தில் கூட அது உனக்கு தெரிந்து கொண்டு இருக்கிறது. சில ஆட்கள் மூலமாக செய்திகளும் உனக்கு வருகிறது. இதுல உன்னுடைய மனது பாதிக்கப்பட்டு என்னுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டு விடுமோ என்ற ஒரு பயம், ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. அவங்களால எந்த ஆபத்தும் இல்லாம நிறுத்தி உன்னை வாழ வச்சா போதும்ல. கால் வந்துட்டு வா. இறைவனுக்கு இன்னொரு பெயர் உண்டு. என்ன உண்டு சொல்லுங்க பார்ப்போம். துணைவன் படம் பார்த்துருக்கீங்களா? அதுல KP Sundarammal முருகப்பெருமானுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவா, உள்ள துணைவன். பகவானுக்கு பேர் என்ன பேரு? நம்ம உள்ளத்துக்கு துணையா இருக்கக்கூடியவன் தான் கடவுள். அத மாதிரி உன் உள்ள துணைவனாக நான் karuppasamy இருந்து எந்த தீங்கும் இல்லாம உன் வாழ்க்கைய ஆயுள் காலம் வரை நடத்தாரேன். உன் பிள்ளையும் அற்புதமாக காப்பாத்துறேன். உன் புருஷனுக்கு உனக்கும் அன்பு பெருகும், பாசம் விலகும். போ karuppasamy. அதே பேட்டை எல்லை என் வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்த பெண்ணடியாள், உன் வீட்டு எல்லைக்குள்ள முத்தாரம்மன் ஒரு சாமி வருது.
குலசேகரத்து முத்தாரம்மா. அவளுக்கு ஒரு வேண்டுதலை நீ போட்டுக்கணும். உன் பிள்ளைக்கு திருமணத்தை வெற்றிகரமாக நடத்திருந்தா போதுமில்ல. தை மாதம் 20ஆம் தேதிக்கு மேல் கூடும். வெற்றியாக்கி தாரேன். வீட்டில் ஒருவருடைய நோயையும் தீர்த்து தாரேன். இப்படி வெற்றி உண்டு. சொந்தம் இல்லை, அடுத்த இடத்துல பார்த்துக்கோ, ஜெயிச்சு தாரேன். தை மாதம் 20க்கு மேலே ஜெயிச்சாச்சு, ஓடு. karuppasamy ஆமா, அப்படியா? சரி சரி சரி. பாளையங்கோட்டை வருக. நாராயணா கோவிந்தா அச்சுதா மகாதேவா. உட்காரணும். என்ன வேண்டும்?
பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சு 11 வருஷமா குழந்தை இல்லை. பையன் வந்து வேலைக்கு போகாமல் இருக்கான், செஸ் விளையாடுறது இருக்கான். அது குழந்தைக்கு ஏதாவது கூட இருக்கிற பையனுக்கு ஏதாவது உதவி பண்ணிருக்காங்க. பையன் சந்தேகத்துக்கு வேலைக்கு போகாமல் பொண்ணு
கொஞ்சம் கண்ணை முடுங்க, உள்ள இருக்கிற ரகசியத்தை நான் வெளியே எடுக்கேன். எதை சொன்னாலும் வருத்தப்பட மாட்டீங்களா? உண்மையை சொல்லலாம்ல.
அழகா சொல்லலாம்.
உங்க பையனுக்கு கொஞ்சம் சைக்காலஜி ப்ராப்ளம் இருக்கு.
கண்ணை தரங்க.
ஆ சரி
சைக்காலஜி ப்ராப்ளம் இருக்கு. அவனாகவே முடிவெடுத்து அவனே ஒரு குழப்பத்துக்கு வாரான். அதை தீர்த்து அவனை தெளிந்த வழிகளில் உருவாக்குதேன். எங்க போய் தனியே இருந்தாலும் இவன் இடைஞ்சலுக்கு வாரான், இவன் இடைஞ்சலுக்கு வாரான்னு ஒரு பிரேமை அவன் உள்ளத்தை தொட்டுக்கிட்டு இருக்கு.
சரி.
அதை நீக்கி குழப்பம் இல்லாமல் வாழ வச்சா போதும்ல. ஒன்று, வரதராஜ பெருமாள்னு ஒருத்தர் வாரார, அவர் யாரு?
உங்களுக்கு குலதெய்வம் தேவர் பிரான் கட்ட திருப்பதி, வரதராஜர் காஞ்சிபுரம். என்னோட பேர் தேவராஜன். காஞ்சி வரதர் பேர் தான் எங்களுக்கு தேவராஜன். குலதெய்வம் பேர் தேவராஜன்.
காஞ்சி வரதன் பேர் தான்.
தேவராஜன். ஆனால் குலதெய்வம் தேவர் பிரான்.
சரி, கரெக்ட். ஆனா வரத பெருமானுக்கு அருமையாக மலர் மாலை சூட்டி உங்க பையன் கையால போட்டுறணும்.
சரி, பரவாயில்ல.
அப்படி செய்கிற பொழுது அவனுடைய தொழிலில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்து பிறக்கிற ஒரு குழந்தைக்கு ஒரு பேரன் பிறக்கான், புருஷோத்தமன்னு பேர் வைக்கணும். அது வருகிற ஐப்பசி மாதத்தில் தோன்றும்.
பொண்ணுக்கு
ஆமா, வெற்றி உண்டு. நாராயணனுடைய நாமம் வெல்லும்.
நல்லது.
ஜெயிச்சு தாரேன்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.